நமஸ்காரம். நம்மில் சிலருக்கு மறதி இருக்கலாம். அது எதுவும் குற்றமாக சொல்ல முடியாது, ஒரு சிறு குறை. அப்படி மறதி இருப்பவர்கள், அதை சரி செய்து கொள்ள வேண்டும்ங்கிற விருப்பமும் இருப்பவர்கள் இதில் சிலவற்றை கடைபிடித்து பார்க்கலாம். முதலில் ஒரு பரிசோதனை. நமக்கு எல்லா விஷயத்திலேயும் சமமாக மறதி இருக்கிறதா, அல்லது செலக்டிவாக நமக்குன்னு பிடிச்சிருக்கிற விஷயங்கள் எதுவோ, சுலபத்தில் பண்ண முடிந்தது எவையோ அவற்றில் மறதி இல்லை, அதை தாண்டி எதுவாக இருந்தாலும் மறதி படுத்துகிறது. இதை பரீட்சித்து பார்த்து கொள்ளவும். சரி, ஆமாம், பிடித்ததில்லான் மறதி இல்லை, எனக்கு வேண்டுமானால் மறதி இல்லை, மற்ற விஷயங்களில் மறதி வருகிறது. இப்படி இருக்குமானால் மறதியை சரிப்படுத்த வேண்டாம், நம்முடைய புரிதலை சரிப்படுத்தியாக வேண்டும். யாருக்குமே பிடித்த காரியத்தை செய்தால் மறக்காமல் தான் இருக்கும். நமக்கு அவ்வளவா பிடிக்காததோ மற்ற பேர் நம்மை செய்யுன்னு சொன்னதோ செய்ய போகும்போது மறந்துதான் போகும். அதனால் நமக்கு எது எது மறக்காமல் இருக்க வேண்டுமோ அந்த காரியத்தை பிடித்ததாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் வழி. இது முதல் பரிசோதனை. அடுத்து, நமக்காக இனிஷியேட்டிவ் இருக்கிறதா? நான் என்னென்ன செய்ய வேண்டும்னு நானே தான் பட்டியலிட்டு செய்கிறேனா? அதிலும் மறக்கிறதா? அல்லது அப்படி பட்டியலிடும் வழக்கமே இல்லை, டு do list எனக்கு போட தெரியாது, பிரத்தியார் தினப்படி எனக்கு இன்னத்தை செய், இன்னத்தை செய்யாதே, இன்னத்தை செய் என்று அவர்கள் ஃபோன் கால் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ ஏதோ ரிமைண்ட் பண்ணினால் நான் செய்கிறேன். இந்த ரெண்டில் எதுன்னு பார்க்கவும். இனிஷியேட்டிவ் என்னதா? இன்னென்னத்தை நான் செய்ய வேண்டும்னு நானே முடிவு செய்து பட்டியலிட்டு செய்கிறேனா, அல்லது தினமுமே பிரத்தியார் சொல்ல வேண்டுமா? பிரத்தியார் சொல்லித்தான் இருந்தால் மறதிக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அவர்கள் வாட்ஸ்அப்பில் சொன்னால் அது நாம் பார்க்க பார்க்க கீழே போய்விடுமே, நிற்காது. அதில் போன உடனே எனக்கு மறந்துவிடும். ஃபோன் பண்ணி சொன்னால் அந்த ஃபோனை விட முக்கியமாக இன்னொரு வேலை வந்தால் ஃபோனே மறந்துவிடும். இதெல்லாம் நம்முடைய செயல்கள். நாம் என்ன இன்னைக்கு செய்ய வேண்டுமோ அதை நாமே சிந்தித்து பட்டியலிட்டால்தான் மறதியை கட்டுப்படுத்த முடியும். மூணாவது, எனக்காகவே சிந்திக்க தோணுகிறது, சிந்திக்கிறேன், ஆனால் எழுதி வைத்துக் கொள்வதே இல்லை. எழுதும் பழக்கம், அது இந்த நாளை போல் மொபைலில் நோட் பண்ணும் பழக்கம் எப்படியும் இருக்கட்டும், அந்த பழக்கம் உண்டா? அல்லது எழுதி வைத்துத்தான் செய்ய வேணுங்கிற தேவை எனக்கு இல்லை, எனக்காகவே தெரியும். இந்த முடியாதவர்கள் இயலாதவர்கள் தான் நோட்ஸ் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் தான் என்னென்ன செய்யணும்னு பட்டியல் போடுவார்கள். நமக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும். இந்த எண்ணம் இருப்பவரா? எப்பேற்பட்டவர்களுமே வெற்றி அடைகிறார்கள், வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள் என்றால் கண்டிப்பா எழுதி வைத்துக் கொள்வார்கள். அதில் எந்த தவறும் இல்லை. ஒவ்வொன்றாக அன்று மாலைக்குள் என்ன செய்து முடித்தேன்னு டிக் செய்யும் பழக்கம் இருக்கிறதா? அப்படி செய்தாலே ஏதோ மறதிக்கு அறிகுறி. அதில்லாமல் எனக்காக எல்லாம் நினைவுக்கு வருமானால் அதுதான் சிறப்பு என்றெல்லாம் நினைத்துக் கொள்ளவே வேண்டாம். அதற்குத்தான் சொன்னேன். பொதுவாகவே பார்த்தால் கொஞ்சம் நன்றாக தங்களை ஆர்கனைஸ் பண்ணி வைத்திருக்கும் அவர்கள் எப்போதும் என்ன செய்ய வேண்டும்னு எழுதி கொள்வார்கள். அதை பார்த்து பார்த்து பண்ணினால் கூட தவறே இல்லை. ஒரு 2-3 வருஷங்கள் அப்படி விடாமல் டிசிப்ளினோடு தினப்படி பண்ணுகிறோம். அப்படி பண்ணிவிட்டால் அப்புறம் மறதியும் குறைந்து போய்விடும். ஆனால் எழுதாமலே காலம் தள்ளி விடலாம்னு பார்த்தால் மறதிதான் ஆட்சி செலுத்தும். அடுத்தது, முன்னாலெல்லாம் ஒன்று சொல்லுவார்கள், ஒரு மீட்டிங் நடக்கிறது, அது வீட்டுக்குள்ளாக இருக்கட்டும் அலுவலகத்திலாக இருக்கட்டும், எனக்கு அன்று என்ன பேசினோம் என்பதை மறந்துவிட்டது, திரும்ப முதலிலிருந்து ஆரம்பிக்கலாம். பல விஷயங்களை அன்றாடம் முதலிலிருந்து தொடங்கக்கூடாது.
ஓரளவு சிந்தித்து இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம் என்றால் அதிலிருந்து தொடர்ந்து தான் சிந்திக்க வேண்டும். மறுபடியும் முதலிலிருந்து ஆரம்பித்தால் என்னைக்கு தான் முடிவு? அப்புறம் என்ன ஆகும்? நாம எல்லாவற்றையும் மறந்துவிட்டு மறந்துவிட்டு முதலிலிருந்து தொடங்கினால், இப்படி வைத்துக் கொள்ளுங்களேன், நான் வேலை பார்க்கிறேன், 10 ஆண்டுகளாக ஒரு இடத்தில் வேலை பார்த்தேன், இவ்வளவு சம்பளம் வந்து விட்டது, அப்புறம் இன்கிரிமெண்ட் கொடுக்க வேண்டும், பதவி உயர்வு வர வேண்டும். நீ 10 வருடங்கள் பார்த்ததே மறந்துவிட்டது, இன்றுதான் சேர்ந்தாய்ன்னு நினைத்துக் கொண்டு இன்கிரிமெண்ட் போட்டேன் என்று சொன்னால் ஒத்துக்கொள்வோமா? அதனால் கீழே என்ன பேசினோம் என்பதை அடிக்கடி மறக்கக்கூடாது. அதற்குத்தான் என்ன பேசியிருக்கிறோங்கிறதை குறிப்பு வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் மறந்துதான் போகும். இப்படி சின்ன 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 மாறுதல்கள், புரிதல்கள், குறிப்புகள், இதன் மூலமே இந்த மறதி என்பதை நாம் ஓரளவு கட்டுப்படுத்தி விட முடியும். இதை தாண்டி மறதி இருக்குமானால் அது இயற்கை, அதை பெரியதாக ஒன்றும் செய்வதற்கு இயலாது. அதுக்கு ஒரே வழி, எழுதி வைத்துக் கொண்டு விடாமல் அன்று மாலை அன்று மாலை அத்தை பண்ண பண்ண கண்டிப்பா மறதியை வெற்றி கொள்ளலாம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.